இப்ப அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. அந்த அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சாவே என்ன அப்படின்னா மனநிலையில ஒரு தெளிவு இருக்கும். அப்ப காலையில எந்திரிக்கணும்னா எந்திரிப்பாங்க, முதல்ல படிக்கணும்னா படிப்பாங்க. படிச்சா என்ன ஆக போகுது, மார்க் அல்டிமேட்டா வரப்போகுது. அதனால நல்லா படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில இருக்கு.
ஏனோ தானோன்னு சொல்லிட்டு மந்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குமா?
கண்டிப்பா இருக்கும். நீங்க மந்தம் சொல்லும் போதே அது சனியோடைய பேர் ஆக்சுவலா, சரிங்களா? அதனால அந்த சனி பகவான் நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
ம்.
அந்த மந்த நிலை மாறி மனசு தெளிவா இருந்து வேகமா செயல்படக்கூடிய ஒரு நேரமா சனி பெயர்ச்சி இருக்கும்.
இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய வார்த்தை வாயிலிருந்து சில வார்த்தைகள், தவறான வார்த்தைகள்லாம் வெளில வந்து ரொம்ப எல்லாரையுமே கஷ்டப்படுத்துற ஒரு வார்த்தையா வரும்ல சார், அதுக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கு. சனி பகவான் ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவார். பேசவே மாட்டாங்க. ஆனா பேசுனாங்க அப்படின்னா அந்த வார்த்தை மத்தவங்களை ரொம்ப பாதிக்கும், ரொம்ப கஷ்டப்படுத்தும். ரெண்டாவது, இந்த ரெண்டாம் இடத்துல சனி இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி சனி பயிற்சி ஆகும்போது ரெண்டாம் இடத்துல சனி இருந்து பேசக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை பலிக்கும். அதுவும் நெகட்டிவான விஷயம் நிறைய பழிச்சிடும். அதனால நிறைய பாதிப்புகள் வரும். சொல்றவங்களுக்கும் பாதிப்பு, நமக்கும் பாதிப்பு வரும்.
நமக்கும் பாதிப்பு இருக்கும்.